கிறிஸ்துவுக்கு அன்பான தேவ ஜனமே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்று நாம் ஆண்டவருடைய வேத வசனமாகிய சங்கீதம் நூற்றி மூணாம் அதிகாரம் பதினோராம் வசனம் தியானிக்கப் போகின்றோம். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவருக்கு பயப்படுபவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாய் இருக்கிறது என்கிறார் ஆண்டவர். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவருக்கு பயப்படுறவர் மேல அவருடைய கிருபை அவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்கிறார். இதில் நாம் ஆண்டவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவருக்கு பயப்பட வேண்டும். பயந்தாக நாம் என்ன செய்யுது? சில பேர் பயந்துன்னா என்ன எப்படி பயப்படுறது என்னெல்லாம் கேட்பாங்க இல்லையா? பயப்படுறதுனால ஆண்டவருடைய வேதங்களை வாசிக்கணும், ஆண்டவருடைய பாடல்களை பாடி ஆண்டவரை துதிக்கணும், ஆண்டவரை கனப்படுத்தணும், மகிமைப்படுத்தணும். அவருடைய கட்டளைகளுக்கு ஏற்றபடி நாம் இந்த பூமியில கிறிஸ்தவ பிள்ளைகளாக, கிறிஸ்தவ குடும்பங்களாக, கிறிஸ்தவ மக்களாக வாழ வேண்டும். அதுதான் நம்ம ஆண்டவருக்கு பயப்படுறது. இப்படி நாம் பயந்து வாழ்ந்தோமானால் பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ அவருக்கு பயந்து வாழ்கிற மக்கள் மேல் ஆண்டவருடைய கிருபை அவ்வளவு பெரிதாக இருக்கும் அப்படின்னு சொல்றார். கிருபைனா என்னன்னு சொல்லிட்டு நாம ஏற்கனவே போன வீடியோவில் பார்த்துருப்போம். பார்க்காதவங்க அதை பாருங்க. கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். கிருபைனா என்னங்க? கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். இதுல வந்து உருக்கம், இரக்கம், நீடிய சாந்தம், மிகுந்த கிருபை உள்ளது. கிருபைனா மன்னிப்பு, அன்பு, தயவு, இதெல்லாம் வந்து கிருபையில வரும். இத்தனையும் ஆண்டவர் யார் மேல வைக்கிறாரு? ஆண்டவருக்கு பயந்து வாழ்கிறவர்கள் மேலே. பயந்துன்னா இந்த நம்ம மற்றவங்களுக்கு பயந்து வாழ்றது இல்லை, அன்பு கலந்த பயம், ஆண்டவர் மேலே நாம் வச்ச விசுவாசம் கலந்த பயம். இப்போ அப்பா வந்து பிள்ளைக்கு பயப்படுற பயம் பார்த்தீங்களே அப்படி தான் இருக்கும். ஆனால் மற்றவங்களுக்கு பயப்படுறது வேற இல்லையா? அதனால நம்ம ஆண்டவருக்கு பயப்படுறதுன்னா நீங்கள் வேற மாதிரி நினச்சிக்காதீங்க. அன்பு கலந்த பயம். அந்த பயத்தோட ஆண்டவரை நடுக்கத்தோட வீட்டில் வந்து நாம் துதிக்கணும், கனம் பண்ணணும், மகிமைப்படுத்தணும், அவரை ஆராதிக்கணும், அவருடைய வேத வசனங்களை தியானிக்கணும். இத்தகைய பயத்தோடு நாம் ஆண்டவரை கனம் பண்ணும்போது ஆண்டவருடைய கிருபை இவ்வளவு பெரிதான கிருபை. பெரிதானா நம்ம செய்கிற குற்றங்கள் எவ்வளவோ நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் மன்னிக்கிறார், எவ்வளவோ பாதிப்புகளிலிருந்து நம்மளை காப்பாற்றுகிறார். அதையெல்லாம் வந்து அவருடைய கிருபை தான். நம்ம சொல்லுவோம்ல, அப்போ என்னை பெரிய ஆபத்திலிருந்து ஆண்டவர் காப்பாற்றினாரு, அவருடைய பெரிதான கிருபை, எனக்கு பெரிய காரியங்களெல்லாம் ஆண்டவர் செஞ்சார், பெரிதான கிருபை என்றாலே அதுதான் அவர் பயப்படுற மேலே ஆண்டவர் செய்கிற நன்மை.
மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்ம விட்டு விலக்கினார். ஆ இப்ப பாத்தீங்களா, பாவம் வந்துருச்சு பாத்தீங்களா? விலக்கினார், நம்மளுடைய பாவங்களை நம்ம விட்டு விலக்கினார். எவ்வளவு தூரத்துக்கும், மேற்குக்கு கிழக்குக்கும். இன்னைக்கு மேற்குக்கு கிழக்குக்கு நாம கணக்கிட்டா எப்படி பார்த்தாலும் ஒரு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தொலைவு இருக்கும் கிழக்கு மேற்கெல்லாம். இவ்வளவு தூரத்துக்கு நம்மளுடைய பாவத்தை எடுத்துன்னு போயிடுவார், நம்ம பக்கத்திலே இருக்காது. இப்போ நாம் என்ன செய்யணும்? ஆண்டவருக்கு பயப்படணும். அப்படி பயந்தாதான் நம்மளுடைய பாவங்கள், நம்ம தினசரி வாயால் பாவம் செய்கிறோம், யாராவது திட்டுறோம், வீட்டில் பிள்ளைங்களை திட்டுறோம், மனைவியை திட்டுறோம், எல்லாரையும் திட்டுறோம். வெளியில் எத்தனையோ பிரச்சனைகளில் நாம் போய் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே அநேக பிரச்சனைகளை சந்திச்சுட்டு தான் வரோம். ஸோ இந்த காலகட்டங்களில் நம்மளை மன்னித்து நம்ம கிருபையாக நம்மளை காத்து வழிநடத்தி பாதுகாக்கிறார் ஆண்டவர். நம்ம மேலே மனது உருக்கமாக இருக்கிறாரு, அன்பு காட்டுறாரு, தயவு காட்டுறாரு, இரக்கம், இதெல்லாம் காட்டி தான் நம்மளுக்கு கிருபையாக நம்மளை மன்னித்து நம்ம பாவங்களை மன்னித்து நம்ம விட்டு தூரமாக எடுத்துன்னு போயிடுறார், பாவத்தை விலக்கினார் அப்படின்றார். தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். இப்போ ஆண்டவருக்கு பயந்தா நம்மளுடைய தகப்பன் போல, உண்மையிலேயே ஆண்டவர் வந்து ஆவிக்குரிய தகப்பன் தான். ஆனாலும் அதை அவரே சொல்றாரு, பிள்ளைகளுக்கு தகப்பன் எப்படி இறங்குறாரு. நம்ம என்ன பண்ணுவோம், பிள்ளைங்களை அடிக்கலான்னு ஓடுவோம் ஏதாவது தப்பு பண்ணா, ஆனால் அடிக்க மாட்டோம், திரும்பி வந்துடுவோம். பல்ல கடிச்சுன்னு போவோம், ஆனால் அடிக்க மாட்டோம். காரணம்னா அது அன்பு தான். அதை காட்டிலும் அன்பு ஆண்டவர் நம்ம மேலே வச்சிருக்கிறார். அதுதான் க பிள்ளைகளுக்கு தகப்பன் இறங்குறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். இப்போ பிள்ளைங்க எல்லாம் என்ன பண்ணணும்? கர்த்தருக்கு பயப்படணும். கர்த்தருக்கு பயப்படனா காலையில் ஞாயிற்றுக்கிழமைனா தூங்கிட்டே இருக்கக்கூடாது. கரெக்டாக எழுந்து ஆராதனை நேரத்துக்கு ஆலயத்துக்கு போகணும், ஆலயத்திலேயே உட்காரணும். ஆனால் நம்ம பிள்ளைங்கெல்லாம் பதினஞ்சு இருபது வயசு பிள்ளையெல்லாம் நான் பார்க்குறேன், சர்ச்சில் உட்கார்றதே இல்லை. இப்படியும் அப்படியே ஓடுறது, இங்கே அங்கே விளையாடின்னு இருக்கிறது, குரூப் குரூப்பாக போயிட்டு உட்கார்றது, இது மாதிரிலாம் நம்ம பிள்ளைங்க செய்கிறாங்க. அதெல்லாம் வந்து கர்த்தர் மேலே பயம் இருந்தால் அத்தகைய செயலெல்லாம் வந்து இனி வரும் காலத்தில் செய்யக்கூடாது. கர்த்தருக்கு பயந்தால் ஆலயத்துக்கு போகணுமா, ஆலயத்தில் ஆராதனையில் பங்கு பெறணும், வசனங்களை கேட்கணும், அந்த செய்திகளை வந்து நாம் உள்வாங்கி கொள்ளணும். ஆண்டவர் என்ன செய்தி சொல்கிறாங்க ஊழியக்காரங்க ஐயர்மாருங்கன்றதெல்லாம் நாம் உள்வாங்கிக்கிட்டு அதன்படி நடக்கணும். இதுதான் ஆண்டவருக்கு பயப்படுறது. பயப்படுற மாதிரியே சில பேர் நடிப்பான், அதெல்லாம் நம்ம பார்த்துன்னு தான் இருக்கிறோம். அது சின்ன வயசில் இயல்பு தான், எல்லா குழந்தைங்களுக்கும் இயல்பு. ஆனாலும் இனி வரும் காலங்களில் வயது ஆக ஆக பெரிய பசங்களாகவும் கல்லூரி எல்லாம் போகிற வயசுல எல்லாம் நல்ல ஒரு ஞானத்துக்கு வந்துடணும் குழந்தைங்க, ஆண்டவருக்கு பயந்து வாழணும். அதே போல் பிள்ளைகளை வளர்க்குற தாய்மார்களும் குழந்தைங்களை வந்து பய ஆண்டவருடைய பயத்திலே வளர்க்கணும். ஆண்டவரை சொல்லி அடிக்கடிக்க சொல்லி சொல்லி வளர்க்கணும். அப்பா ஒருவர் பாரு, மாமா ஒருவர் பாரு, தாத்தா ஒருவர் பாருன்னெல்லாம் சொல்லக்கூடாது. ஆண்டவர் பார்த்துட்டு இருக்கிறாரு, உங்களை கவனிச்சிட்டு இருக்காரு. நீ செய்கிற எல்லா செயலையும் நாங்கள் கவனிக்கலனாலும் ஆண்டவர் கவனிப்பார். நீ ரூமில் இருந்து செய்தாலும் ஆண்டவர் பார்ப்பார். நீ எங்கே பாதாளத்தில் போய் சேர்ந்தாலும், ஒரு தவறு செஞ்சாலும் ஆண்டவர் கண்ணுக்கு உலகமும் பூமி எல்லாம் வெளியரங்கமாக இருக்குது. அதனால ஆண்டவரை ஏமாற்ற முடியாது. ஆண்டவர் அதுக்கேற்ற மாதிரி உன்னை தண்டிப்பார். அதனால நீ வந்து ஆண்டவருக்கு பயந்து இந்த பூமியில் வாழணும், ஆண்டவருக்கு பயந்து தான் எல்லா செயல்களும் செய்யணும் அப்படின்னு ஆண்டவரை குறித்து மேற்கோள் காட்டி குழந்தைங்களை வளர்க்கணும். அப்பா வந்தால் நான் சொல்லிவிடுவேன், மாமா வந்தால் சொல்லிவிடுவேன், அவர் வந்தால் சொல்லிவிடுவேன், இவர் வந்தால் சொல்லிவிடுவேன்லாம் சொல்லி வளர்க்கக்கூடாது. ஏன்னா அது ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு இருபது வயசு ஆயிடுச்சுனாலே அப்பா அம்மாவுக்கு பிள்ளைங்க வந்து அவ்வளோவா பயப்பட மாட்டாங்க, எதிர்த்து பேசுவாங்க. மொதல் அப்பா கிட்ட பிள்ளைங்க பேசுறதே அரிதாக இருக்கும். ஒரு மூ இருபத்தஞ்சி முப்பது வயசு ஆயிடுச்சுன்னா அப்பா கிட்ட பேசுறதே பெரிய விஷயமா இருக்கும். ஒரே வீட்டில் இருப்பாங்க. அப்பா இது ஒரு சைடு போனால் பிள்ளை ஒரு சைடு போய் வெளியே போயிடுவார், இல்லைன்னா அப்பா போயிடுவார். பேச்சுவார்த்தை அவ்வளோ இருக்காது. அதுக்காக சண்டைன்னு சொல்ல வரல நான், நட்பு இருக்கும், அன்பு இருக்கும். ஆனாலும் அந்த ஒரு செயல் இருந்துன்னு தான் இருக்குது. எதுவாக இருந்தாலும் அம்மா கிட்ட தான் பேசுவாங்க எல்லா பிள்ளைகளும், அம்மா கிட்ட தான் செய்வாங்க எல்லா செயலையும், அம்மா கிட்ட தான் பார்ப்பாங்க. அப்பா கிட்ட அவ்வளோவா வயதாக வயதாக பேச மாட்டாங்க. அதனால் அம்மாக்கிட்ட வந்து செய்யறது அப்பா கிட்ட தான் எல்லா காரியத்தையும் செஞ்சு பண்ணிக்குவாங்க. காரணம் என்னென்னா, அம்மா கொஞ்சம் இலகிய மனசுன்றதுனால எல்லா செயலும் அம்மாவோடைய இவர்கள் செயல்கள் எல்லாம் நடிச்சுக்குவாங்க. அதனால வந்து நம்ம ஆண்டவரை முன்னிறுத்தி பிள்ளைகளை வளர்ப்போமானால் ஆண்டவருக்கு குழந்தைகள் அவனுடைய முடிவு பரியந்தம் பயந்திருப்பான், உற்சாகமாக இருப்பான், ஆண்டவரை தொழுது கொள்வான், ஆண்டவர் வழியில் நடப்பான். அதுக்கு தான் வந்து குழந்தைகளை வளர்க்கும் போது ஆண்டவருடைய வசனங்களை சொல்லி வளர்க்கணுமே தவிர, ஆண்டவரை சொல்லி வளர்க்கணுமே தவிர அப்பா அம்மாவை காட்டியெல்லாம் வளர்க்கக்கூடாது. அதுக்கு தான் என்ன சொல்றாருன்னா, தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். அப்போ நீ ஆண்டவருக்கு பயந்தேன்னா ஆண்டவர் உனக்கு எல்லா காரியத்திலும் இறங்குவார். தகப்பன் ஒரு அளவுக்கு மேலே தான் செய்ய முடியும். எல்லா தகப்பனுமே, தகப்பனா வசதியான தகப்பன், ஏழையான தகப்பன், படித்த தகப்பன், படிக்காத தகப்பன், ஒரு மாதிரி துன்மார்க்கமான தகப்பன், நல்ல தகப்பன் அப்படியெல்லாம் இல்லை. எல்லா தகப்பனும் குழந்தைகளுக்கு ஒரே மாதிரியே தான் இருப்பாங்க. அதுதான் ஆண்டவர் வந்து எந்த பிரிவுன்னு இல்லாத தகப்பன் தாயின்னு ஒரே வார்த்தையில் முடிகிறார். அதனால தகப்பனுக்கு பயப்படுறது, தாய்க்கு பயந்து வாழ்றது இயல்பு, இயற்கை, அது நல்லது. ஆனால் அதிக அதிகமாக ஆண்டவருக்கு பயந்து தான் பிள்ளைங்கள வளரணும், வாழணும். அதுதான் சரியான முடிவு பரியந்தம் அந்த பயம் இருக்கும், அந்த செயல் இருக்கும். ஒரு குறி அப்பா அம்மாவுக்கு பயப்படுறதெல்லாம் ஒரு வயசுக்கு மேலே போயிடும், அதுக்கப்புறம் பயம் இருக்காது. அப்புறம் கடைசி காலத்தில் நம்மளை தான் பய பய காட்டுவாங்க. அதனால ஆண்டவரை முன்னிறுத்தி தான் நாம் வந்து குழந்தைங்களை வளர்க்கணும்.
என்ன சொல்றாருன்னா, ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்களுக்கு நன்மைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? இது எதுக்கு சொல்றேன்னா, இந்த வசனம் தகப்பன் எவ்வளவு அன்பு பிள்ளைகள் மேல வச்சிருக்கிறாரோ அதை காட்டிலும் அதிக அன்பும் அதிக ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிற தகப்பன் ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா எவ்வளவு அன்பு வைத்திருப்பாரு அப்படின்றத சொல்றதுக்காகத்தான் இந்த ஒரு வசனத்தை நாம மேற்கோள் காட்டுறோம். அதனால பிள்ளைகளை வளர்க்கும் போது இனிமே வந்து தாய் தகப்பன் அப்பா மொத்த உறவினர்கள் உறவினரில் பெரிய பெரிய போஸ்டில் இருப்பாங்க, அவங்கள காட்டி இவங்கள காட்டிலாம் பயப்படுத்திடலாம். அதெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பயம்லாம் போயிடும். அவனு திருமணமாகி அவருக்குன்னு ஒரு குடும்பம் வரும்போது எல்லா பயமும் போயிடும். ஆனால் ஆண்டவர் பயம் வந்து எந்த காலத்திலையும் போகாது. முடிவு பரியந்தம் அந்த பயமும் அந்த அன்பும் ஆண்டவர் மேலே உள்ள பாசமும் அதிகமாக தோணும். வயதாக வயதாக குறையாது. ஆனால் மனிதர்கள் மேலே வைக்கிற பயம் வயதாக வயதாக குறையும். அதனால சில பேர் பார்ப்பாங்க, பெரிய போலீஸ் ஆஃபீஸர் அவர் போகிறாரு இவர் வர்றாருனால குழந்தைய சொல்லி வளர்ப்பாங்க. அது நல்லதாக இருந்தாலும் ஆனால் அதிக அதிகமாக பிள்ளைகளுக்கு நாம் யாரை முன்னிறுத்த வேண்டும் என்றால் ஆண்டவராகிய Jesus christ வை முன்னிறுத்தி தான் மக் குழந்தைகளை வளர்க்கணும், எல்லா காரியத்தையும் செய்யணும். அதை தான் சொல்கிறார் அவர். பிள்ளைகளுக்கு இருக்கிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இருக்கிறார் போல கர்த்தருக்கு பயந்து நாம் வாழணும். எல்லா செயல்களும் கர்த்தருக்கு பயந்து தான் செய்யணும். ஒவ்வொரு செயல் செய்யும் போதும் இது சரியா தவறா தேவையா தேவையில்லையா அப்படின்னெல்லாம் ஆலோசித்து கர்த்தருக்குள்ள கர்த்தருக்கு பயந்து அத்தகைய காரியங்களை நாம் செய்யும்போது நாம் இந்த பூமியில் சுகமாக வாழ்வோம். ஆண்டவரிடத்திலும் பரலோகம் அனைவரும் செல்வோம். இத்துடன் இந்த வேத வசனத்தை முடித்துக் கொள்கிறேன். ஆண்டவருக்கே எல்லா துதி கனம் மகிமையும் இருப்பதாக. ஆமேன்.